தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல பகுதிகளில் கோரம்பள்ளம் குளத்திலிருந்து வரும் மழை வெள்ள நீர் ஊருக்குள் புகாத வகையில் உப்பாற்று ஓடை முகத்துவார பகுதிகளில் கால்வாய்களை அகலப்படுத்தும் பணியை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாநகர பகுதியில் பத்து வழித்தடங்களில் மழை வெள்ள நீர் கடலுக்கு முறையாக செல்ல வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழை வெள்ளத்தில் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்து பொதுமக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி துவங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பக்கில் ஓடை ஆகியவை தூர்வாரும் பணியும் துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளான முத்தையாபுரம், ஜே ஜே நகர், அத்திமரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கோரம்பள்ளம் குளத்திலிருந்து வரக்கூடிய வெள்ள நீர் உப்பாற்று ஓடை வழியாக கடலுக்கு செல்லும் வகையில் ஓடை பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி கோவில் பிள்ளை நகர் பகுதி பின்புறம் உப்பாற்று ஓடை செல்லும் பகுதியில் தண்ணீர் ஊருக்குள் புகாத வகையில் கரைகள் உயரமாக்கப்பட்டு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஓடையின் அளவு முன்னூறு மீட்டருக்கு மேல் உள்ள நிலையில் சில பகுதிகளில் அந்த ஓடை நூறு மீட்டராக குறைந்துள்ளது. இந்த பகுதியை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, செயற்பொறியாளர் சரவணன், துணை ஆணையர் ராஜாராம், உதவி ஆணையர் கல்யாணசுந்தரம், மாமன்ற உறுப்பினர் முத்துவேல் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கூறுகையில், ஓடையை கடல் பகுதியில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளான ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தாறாவது வார்டு பகுதிகளில் கோரம்பள்ளம் குளத்திலிருந்து வெளியேற்றப்படும் மழைநீர் தேங்காத வகையில் ஓடை பகுதிகள் அகலப்படுத்தும் பணிக்காக ஆய்வு மேற்கொண்டோம். இந்த பகுதிகளில் தண்ணீர் உள்ளே செல்லாத அளவு கரைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடலில் எளிதாக மழை வெள்ளநீர் கலக்கும் வகையில் முகத்துவாரா பகுதி வரை முன்னூறு மீட்டர் முதல் அறுநூறு மீட்டர் வரை கடலுக்குள் செல்லும் வகையில் அகலப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேபோன்று தூத்துக்குடி மாநகர பகுதியில் பத்து வழித்தடங்களில் மழைநீர் முறையாக கடலில் கலக்கும் வகையில் வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை மழைக்கு முன்பாக பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் துரிதப்படுத்தி செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
காலம் மழை என்னன்னு தெரியும். முதலமைச்சர் உத்தரவு கணுங்க, நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணை மற்றும் அமைச்சர் எல்லாம் அதிகாரி எல்லாம் உத்தரவு போட்டு இந்த வருஷம் அந்த மழை பெய்யக்கூடாதுன்னு இந்த டிஸ்போஸ் பார்த்துருப்பீங்க, நீங்களே கூட வந்துட்டீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிச்சு சொல்லிடுறாங்க. ஏன்னா இதுதான் நம்ம கோரம்பலத்துலேருந்து வந்து கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் அகலத்தில் வந்து இங்கேருந்து சேர்ந்து அப்படி கடலுக்குள்ளே போயிடும். இந்த பகுதி வந்து நல்லா அகலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ஏறாது. வார்டு நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு நம்ம கோரம்பலத்துலேருந்து வெளியே வர்ற பகுதி, அது அத்திமரப்பட்டி எல்லா பகுதியும் இதை வெளியே வந்துட்டுனா நம்ம கலெக்டரேட் முன்னாடி வர்ற தனியாக இருந்தாலும் சரி ஈஸியாக வடிஞ்சிரும். இந்த ஆட்டம் வரக்கூடாதுங்கிறக்காண்டி மழைக்கு முன்னுக்கூட்டியே ஏற்கனவே வந்து பண்டை ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. அதனால் அகலம் காணாதுங்கிறக்காண்டி இன்னும் அகலம் படுத்துட்டு நாளிலேருந்து பணியை ஆரம்பிக்க வைக்கிறது. இந்த பணியை தான் இன்றைக்கி ஆய்வுக்கு வந்தோம். அதில் நிறைய இடத்துல மண் திட்டா இருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஹிட்டாச்சி நம்ம தனியார் பங்களிப்பு, அதாவது எஸ்சிபிசி பவர் பிளான்லேருந்து கேட்டிருக்கோம். பங்களிப்போட மாநகராட்சி மேற்பார்வையில் மாநகராட்சியும் உள்ள அதிகாரிகளும் ஒன்று இருந்து அவ்வளோ மண்ணி அப்புறப்படுத்தணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய இது வந்து நான் கோரமலையிலேருந்து வெளியே வழி வழித்தடம், அதில் முத்தியாபுரம் பகுதி சவுத் சோனில் உள்ள வெளியே வர்றது பக்கல் ஓடை இருக்குது. அது போக பத்து வழித்தடம் இருக்குது. தூத்துக்குடியில் உள்ள தண்ணி வெளியே போகிறதுக்கும் அது எல்லாம் ட்ரெயினெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. போனாட்டம் பெஞ்ச மழை உடனே வடிஞ்சிட்டு உங்களுக்கே தெரியும். அதுமாதிரி இந்த ஆட்டம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் உடனே வடிஞ்சிடும். அதுக்குள்ளே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கெல்லாம் கெட்டுனுதோ நானும் ஆணையாளர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரி எஸ்சிபிசிக்காரங்க இருக்காங்க, நம்ம மண்டல தலைவர் மாமன்ற உறுப்பினர்லாம் வந்து
ஆனால் இப்போ இது இந்த பணியை முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ தூரம்?
இப்போ நாங்கள் க்ளீன் பண்ண நினைக்கிற ஒன்றரை கிலோமீட்டர் இப்போ ஸ்ட்ரென்த்தன் வந்து ஆல்ரெடி பண்ணியாச்சு. உப்பாத்த ஓடையில் தெரியும்ல, திருச்செந்தூர் ரோட்ல இருந்து கிருஷ்ணாங்க வேபரேஜ்ல இருந்து இந்த இடம் வரைக்கும் ஆறு கிலோமீட்டர். ஆறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நாலரை கிலோமீட்டர் பண்டை ஸ்ட்ரென்தனிங் பண்ணியாச்சு. அதை கோயில் பிள்ளை நகர் பின்னாடி வரைக்கும் பண்டு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இதுக்கப்புறம் அகலம் கொஞ்சம் காணாது. ஏன்னா இதில் தண்ணி நின்றுச்சுன்னா அங்கே ஏறும். அதனால் அந்த அகலத்தை இன்னும் படுத்துறதுக்காண்டி இப்போ வர்ற வழியே பார்த்துருப்பீங்க, தண்ணி ஒரு வளைவுமா இருக்கும். அந்த வளைவை கணக்கு பண்ணி தோண்டி மண்ணை எடுத்து அப்படி உள்ளே வச்சு அகலப்படுத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். முந்நூற்றி முப்பது ஆ முந்நூற்றி முப்பது அகலம் ஓட ரெக்கார்டு படி ஆக்சுவலாக பீரோட்டி ஓடை தான் அது. மாநகராட்சி பகுதி வந்ததுனால நாங்கள் மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் பார்த்ததுல நூறு மீட்டர் தான் இருக்குது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர். அந்த நூறு மீட்டரை வந்து மேங்க்ரோவ் ட்ரீ இருக்க டச் பண்ண மாட்டோம், அது வேணும். ஏன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தது. அது இல்லாத வேலைக்கார மரத்தை எடுத்துட்டு அதுக்கு என்ன டெப்த்து வேணுமோ அதை மட்டும் கிளியர் பண்ணி கொண்டு வந்துருவோம். இப்போ அந்த கொஞ்சம் தூரத்தில் பார்த்துருப்பீங்க இபி டவர் பக்கத்தில், இது இதில் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி வரணும்னு சொல்லியாச்சு. இந்த டிஸ்போஸ் அகலம் ஆக ஆக தான் அங்கே ஏறாது. ஒரு உதாரணத்துக்கு முந்நூறு மீட்டரில் ஸ்டார்ட் ஆகுது கிருஷ்ணாங்க பிரிட்ஜ் முன்னாடி, அதுக்கு முன்னாடி நூற்றி எண்பது மீட்ரு, இதில் அறுநூறு மீட்டர் கிடைச்சாலும் சரி தண்ணி உள்ளே போய்கிட்டே இருக்கும். அந்த ஹைட்டே லோ டேர் வரச்சில பன்னெண்டு மணி வரைக்கும் தண்ணி கடல் உள்ளே வாங்கினாலும் இந்த இடம் அவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போயிடும்.
இல்லைன்னா இப்போ போனது டிசம்பரில் நமக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஏறத்தாழ இப்போ அக்டோபர் ஆயிடுச்சு. ரெண்டு மாத காலம் தான் அங்கது அது அவ்வளோ அந்த பணியில் வந்து ரெண்டு மாத காலத்துக்கு நம்ம முடிச்சு கொடுத்துடலாமா?
இல்லை இல்லை ஆல்ரெடி பணி நடந்துகிட்டே இருக்கிறது. இந்த பணி இப்போ நாங்கள் பார்த்தோம்ல, இந்த அகலப்படுத்துகிற வந்து ஒரு பத்து நாளைக்குள்ள முடிவு.
இப்போ அகலப்படுத்துறது.
அதான் நம்ம மான்சூன் உங்களுக்கு தெரியும், தசரா முடிஞ்ச பிறகு தான் இங்கே வரும். அக்டோபர் பதினஞ்சுக்குள்ளே இதை முடிச்சிருவோம். தண்ணி போகிற வழித்தடம் தடைப்படலை, இது வரக்கூடாதுன்னு ப்ரிகாஷன் பண்ணுறோம். புரிதல் உங்களுக்கு? முந்நூறு இருந்தால் அறுநூறு ஆக்கிறதுக்குள்ள வேலையை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிருக்கோம் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.